ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. முதல் ப்ரோமோ இன்னைக்கும் அன்சிதாக்கும் நம்ம விஜே விஷாலுக்கும் ரோஸ்ட். முதல் ரோஸ்டே விஜே விஷால் அண்ட் அன்சிதா. என்ன அதே கேப்டன்சி, ஏன் அப்படி வந்து ஒரு தலைபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள்? அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்றாங்க. இதுல கேப்டன் ஆகிறதுக்கு யாரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்களோ அவங்களுக்காக வந்து இவர் செயல்பட்டார் சார் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சில ஆட்கள் இருக்காங்க. இவருக்கு வந்து அவங்க மேல ஒரு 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 அதீத அன்பு சார் அப்படின்னு சொல்றதுக்கு சில பேர் இருக்காங்க. சி விஜே விஷால் பண்ண விஷயங்கள் எல்லாமே தப்பு தான், அது நம்ம இல்லைன்னுலாம் சொல்ல, அது வந்து ஓகே தான். பட் இங்க வந்து இருக்கக்கூடிய ஆட்கள், இதை பேசக்கூடிய ஆட்கள் எல்லாருமே வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தவறுகளை பண்ணதே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை, எல்லாரும் தவறுகள் பண்ணியிருக்காங்க. அதுக்கான பொதுவான ஒரு ஒரு விஷயம், ஒரு பேச்சோ ஒரு விஷயமோ இருந்திருக்கா அப்படின்றத நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ நம்ம வந்து விஜே விஷாலுக்கு முட்டு கொடுக்கல, பட் விஜே விஷாலும் அன்சிதாவும் பண்ற மாதிரியே இங்க பல நேரங்கள்ல இங்க இருக்க கோவா கைஸோ கோவா கேங்ஸோ யாரா இருந்தாலும் சரி அவங்களும் நடந்துட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் வந்து கேள்வி கேட்கப்படவில்லை அப்படின்னு நான் சொல்றேன். அதையும் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து சுட்டி காட்டினாருன்னா நல்லா இருக்கும். இது இப்ப நடக்கல, இதுக்கு முன்னாடியும் பல இடங்கள் நடந்திருக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்து நீங்க வந்து நடந்துக்கிட்டேன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற சுட்டி காட்டினாரா நல்லா இருக்கும்னு தோணுது. மற்றபடியா விஜே விஷால் பல இடங்கள்ல இப்ப நம்ம வந்து ஜாக்லின் சொல்ற மாதிரியே அன்சிதாக்குனா ஒரு மாதிரியும் ஜாக்லினுக்குனா ஒரு மாதிரியும் நடந்து கொண்டது உண்மைதான், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். அதுக்கு வந்து ஒரு ரோஸ்ட் கிடைக்கிறதுல எந்த தப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ப்ரோமோல வச்சு நம்ம பார்க்கும்போது தெளிவாக தெரிகிற விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ரோஸ்ட் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கு மெயினாக இருக்க போகுது அப்படின்றது தெரியுது. ஜாக்லினை தொட்டா நீங்க கெட்டீங்க, ரெண்டு பேரும் ஜாக்லினை தொட்டிருக்கீங்க, அதனால முடிஞ்சிங்க, ஓகே விட்டுருங்க. ஜாக்லினை யாரும் தயவு செய்து தொடாதீங்க. அவங்க வந்து ஒரு ரன்னர் அப்புக்கோ இல்லை வந்து ஒரு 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 இதுக்கோ வந்து அடுத்த வட்டம் கொண்டு வந்துக்கிட்டோம். இந்த ரெண்டு வாரத்துல வந்து யாரையும் ஜாக்லின் தொடாதீங்க, தொட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரோஸ்ட் இருக்கு அப்படின்றத இன்டெரக்டா சொல்றாங்க. சௌந்தர்யா அன்னைக்கு வந்து ஜாக்லினை பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசினாங்க இல்லையா, அன்னைக்கு மயங்கி விழுங்குற மாதிரி நடிச்சாங்க வச்சாங்க அப்படின்னு. அதை பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப சௌந்தர்யா வந்து எதிராயிரும். ஸோ ரெண்டு பேரும் மெயினா இருக்கணும், சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் மெயினா இருக்கணும். இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு டிஆர்பி இஆர்பி எல்லாமே கிடைக்கும். ஸோ அதுல சொல்லிட்டு காரியம் இல்லை. யாராவது ஒரு ஆள் வந்து முத்துக்குமரன் ஆப்போசிட்டா நல்லா விளையாடுற மாதிரி ஒரு ஆள் இருந்திருந்தாங்கன்னா நல்லா இருக்கும். தீபக் வந்து கண்டிப்பா இருக்காரு. ஆனா தீபக் வந்து அவருடைய விளையாட்டுகள் அப்படின்றது பல நேரங்களையும் தீபக் அண்ட் முத்துக்குமரன் ரெண்டு பேருடைய பேச்சும் ரெண்டு பேருடைய விஷயங்களும் ஒரே சைடுல இருக்கிறதுனால, அது நியாயத்து பக்கம் இருக்கிறதுனால அவர் வந்து எது ஒரு எதிரான ஒரு விஷயங்கள் எடுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்காரு. பட் ஒரு நெகட்டிவான ஒரு ரோல் பக்காவா ப்ளே பண்ணி பக்காவா ஆடக்கூடிய ஒரு ஆள் இருந்திருந்தா இன்னும் பெட்டரா இருந்திருக்கும்னு என் கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Because ஏன்னா ஒரு கதை இருக்கும் போது ஒரு ஹீரோ ஒரு வில்லன் இருக்கணும் இல்லையா. இந்த சீசன் மொக்கையானது முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் வில்லன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பரம மொக்கையான பல வில்லன்களால தான் இந்த சீசன் மொக்கையாயிருச்சு நான் நினைக்கிறேன். கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம்.